நீங்க ரெண்டு பேரும் போங்க. நீ வா. அமைதி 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 இல்லைன்னா நான் வந்துருவேன். இப்ப நிறைய வந்துருக்கிறேன். ஆனா நான் யாரு?
யாரு?
ஆனால் யார் என்று சொல்லக்கூடிய இந்த பாரத நாட்டிலே நமது தங்க தமிழ்நாடு, தங்க தமிழ்நாட்டிலே கிருஷ்ணகிரி மாவட்டம்.
ஏய் ஆமா, ஏய் ஏய் ஆமா, ஏய்
இது என்ன ஊர்? வெளிப்பட்டி. சின்ன தனியள்ளி.
ஆமா.
என்ன திருவிழா?
என்ன திருவிழா? மாரியம்மா திருவிழா.
என்னையவே என்னது?
ஆடி கிருத்திகை
ஆமா, யாருக்கு திருவிழா?
சாமிக்கு.
சொல், எந்த சாமிக்கு? சொல், எந்த சாமிக்கு? சொல்லு, எந்த சாமிக்கு? யார்
ஏன் அட இராப்பா, ஏமா விளக்கண தின்னுறியா? அடி வந்து போச்சு, நீ வந்துடுறேன் இரு. விளக்கண்ண எத்தனை இல்லையா?
ஏய், கம்பெனி என்ன?
வெற்றிவேல் நாடக
வெற்றிவேல், அமர வடிவேலு. ஆனா இன்னைக்கு யாருக்கு திருவிழா?
சாமிக்கு, முருகனுக்கு.
என்ன சாமி? ஆறுபடை.
குண்டத்திலே குமரனுக்கு குண்டத்திலே குமரனுக்கு குண்டத்திலே குமரனுக்கு நெஞ்சுவலி
சொல் சொல்.
குண்டத்திலே குமரனுக்கு நெஞ்சுவலி. அதை பார்க்க போன பக்தர்களுக்கு குஞ்சு வலி.
காட்டி யாருன்னு எனக்கு காட்டி ஆகணும்.
நான் பாரு கொட்டிக்காரியா?
சரி, அதெல்லாம் போனால் போகட்டும்.
ஏய்
மாபெரும் தெருக்கூத்து தலாமேடை முருகர் திருவிழா ஆடி கிருத்திகை முன்னிட்டு நான் வேடமேற்று வந்திருக்கிறேனே.
ஆமா. ஏய் யாரு, என்ன என்ன சொல்லுங்க.
நான் யாரு, என் பேர் என்ன, என் நாடு என்ன, இந்த விளக்கம் தெரிய வேண்டுமல்ல. அலைகடல் போல் சூழ்ந்திருக்கும் சபையோருக்கு அடியேன் வணக்கம்.
ஏய் வணக்கம்.
நான் யார் என்ற விளக்கம் வா.
சொல்லுங்க.
எனது நாடு என்ன அது தெரியாது உனக்கு.
எது சொல்லுங்க.
யமலோகம், சமணாபுரி.
யமனோ. ஏய் கமலாபுரி.
என்னது? சமணாபுரி, தென் திசை கதிபன்.
ஆமா. ஏய் பேரு
எங்க அம்மா யார்?
உங்க அம்மா யார் தெரியுமா?
எங்க அப்பா யார்?
உங்க அப்பா யாருன்னு?
யாரு?
அத்த உங்க அம்மால ஓத்தவன் உங்க அப்பா. உங்க அம்மால பார்த்தவன் உங்க அப்பா.
ஏ, அது எல்லாரும் சொல்லிடுவாங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
உங்க அம்மால பார்த்தவன் உங்க அப்பான்னா.
அது சின்ன பிள்ளை கூட தெரியும்.
உங்க அம்மால
அடக்கம்.
என்னது? உங்க அம்மா கொடி நல்லாரு.
ஏய், ஏய், தவறான வார்த்தை ஒரு வார்த்தை வரக்கூடாது. நான் எப்பேற்பட்டவன் என்று தெரிந்தால் இப்படி நீ பேச மாட்டாய்.
யாரு?
சமணாபுரி,
ஏய்
எங்க அப்பா யார்?
யார்?
முதல் நேரத்திலே ஒளி தரக்கூடிய கடவுள் அவர் இல்லை என்றால் இந்த உலகமே கிடையாது.
ஏய் ஆமா. ஏய் ஆமா.
சூரிய பகவான் யாரு?
ஏய் சூரிய பகவான்.
ஆமா, கதிரவன் யாரு?
ஆமா, சூரிய பகவான்.
ஆமா, அந்த சூரிய பகவானுக்கும் எங்க அம்மா யார்?
ஏய் யாரு?
எங்க அம்மா சாயா.
உங்க அம்மா சாயாவா?
ஆமா,
எனக்கு சக்கரை கம்மியா போட்டுக்காரங்க சக்கரை தூக்கல வர சாயா.
சரி, இரு. நம்ம தமிழ்நாட்டுல நீ என்ன குடிப்ப? சாயா குடிப்பியா? ஏய், சாயா குடிப்பியா?
குடிக்கிறேன்.
நீ டீ தானே குடிப்ப? டீ பேர் ஏன் நீ சாயா கேக்குற? அதுக்குள்ள ஏன் கேரளாவுக்கு போறீங்க? எங்க அம்மா பேரு சாயாதேவி.
சாயாதேவி.
ஏய், அப்பா சூரிய பகவானுக்கும் சாயாதேவி அம்மனுக்கும் மகனாக பிறந்து என் பேர் என்ன?
ஆமா. ஏய் பிறந்த ஏய்
தேவன் யமதர்மன்.
ஆமா.
யமன் யமன் யமன்டா.
எவன் எவன்டா?
யமன்
டேய் எவன்டா?
யமன்டா?
ஓ யமதர்ம மகாராஜா, யமதர்ம மகாராஜா, யமதர்ம மகாராஜா.
யமதர்மன்.
நக்கீனாரா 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 கிளவி கூத்த தப்பா இது பண்ண மகாராஜா. நீ காண தோழியா வரும்போது அப்படியே அந்த பாட்டி கூடி எரிக்க வச்சு வலிச்சு கொடுத்தா கொடுத்தா நீ வலிச்சு நக்கா நக்கா
பாட்டி கூடி இருந்து வலிச்சு கொடுத்தா கொடுத்தா
அது மலந்தேனு.
மலந்தேனு
அந்த கிழவி கொடுத்தது பொற தேனு.
இருக்கலாம், பலவிதமான தேன் இருக்கலாம்.
எனது புடுக்கு தேனு.
இதுதான் தோணு, தவறா தோணுது.
இல்ல சிட்டு கொடுப்பாங்க எங்க ஊர்ல அது பேரு.
அது உனக்குதான் தெரியும். நீ சொல்லி கொடுத்துட்டியா? சரி, பரவாயில்ல.
ஐ அதான் சிட்டு கொடுப்பான் தேனுங்க பேரு, அது பேரு.
வேற என்ன தேன்? ஓ, இப்பேற்பட்ட பலவிதமான தேனை இருந்தாலும் ஆனால் நான் யமதர்மன், சமணாபுரி கதிபன், சூரிய பகவானுக்கும் சாயாதேவி அம்மனுக்கும் பிறந்த காலதேவன் யமதர்ம மகாராஜன் என்று சொல்லியிருக்கிறாரே.
ஆமாங்க. ஐ ஆமா. ஐ ஆமா. மகாராஜா யம தர்மன் சொல்லிட்டு ஏப்பா இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகுது.
ஆமா.
எங்க பாட்டி செத்து போயிட்டான். நான் எங்க அப்பா எங்க இடத்துக்கு யம வந்து கூட்டின்னு போயிட்டான் அப்படின்னு சொன்னான்.
உண்மை உண்மை.
எங்க பாட்டி எங்க பாட்டினுக்கே ஒரு பத்து பிள்ளை பத்திருந்தா.
இரு இரு, புடிச்சுன்னு போனது யாருன்னு கேக்குறியா?
ஏமா
ஆமா,
எங்க பாட்டி எங்க பாட்டனுக்கு பத்து புள்ள பெத்திருந்தா.
சரி.
வந்து உனக்கிட்ட வந்து மூணு வருஷம் ஆகுது.
உனக்கு அவ்வளவு யாரு புடிச்சிட்டு வந்து நான் சொல்றேன்.
உனக்கிட்ட வந்து மூணு வருஷம் ஆகுது.
பாட்டி பேர் என்ன?
பாட்டி பேர் என்ன? கோயந்தம்மா.
வா, உன் பேர் என்ன?
அரசே, என் பேரா கரிங்கண்ணன் அரசே.
ஏ, அரசேனெல்லாம் சொல்லக்கூடாது, சொல்லு மகாபிரபு.
மகாராஜா, மகாபிரபு,
மகாபிரபு சொல்லு. யமதர்ம மகாராஜரே, உன் பேர் என்ன?
யம தர்ம மகாராஜரே, கரிங்கண்ணன் மகாராஜரே.
என் பேர் என்ன? என்ன எப்படி கூப்பிடுவேன்? மகாபிரபு. எப்படி கட்டி விட்டு வைக்கிறியா? கட்டி கீழே விடு, இப்படி கை கட்டு.
கேட்டுப்பா.
சொல்லு மகாபிரபு. உன் பேர் என்ன?
ஊட்டி
நீ கருங்கண்ணன் செங்கண்ணன்.
கரிங்கண்ணன்.
உங்க பாட்டி பேர் என்ன?
கோயந்தம்மா.
கோவிந்தம்மாளை நீங்க கொண்டு வந்தீர்களே, அது அவங்ககிட்ட கேளு.
ஆ
எனக்கு டவுட், எங்க பாட்டி எங்க பாட்டிக்கே பத்து புள்ளிய பத்தா.
இருக்கலாம்.
உனக்கிட்ட வந்து மூணு வருஷம் ஆகுது.
சரி.
உனக்கு எத்தனை புள்ள பத்துங்கிறாப்ப?
ஓ, அப்ப நான் புள்ள கொடுக்கறேன்.
நீ தான் கூட்ட போன.
சும்மா ஒரே தான் அடிக்குமா மகாராஜா?
சரி விடு, அது போக போக சொல்கிறேன்.
ஏய்,
இருந்தாலும் இந்த சமணாபுரிய ஆண்டு வரக்கூடிய யமதர்ம மகாராஜன் என்று சொல்கிறேனே, இந்த காலதேவன், இந்த யமதர்ம மகாராஜன் என்னுடைய வேலைகள் என்ன?
ஆமா. ஏய், ஆமா. என்ன ஏய், ஆமா, சொல்லுங்க.
என்னை கண்டவையானால் இந்த உலகங்கள் எல்லாம் எப்படி நடுங்குகிறது அது தெரியாது உனக்கு.
சொல்லும்.
ஓ, சூழ ஆயுதம் கையில் ஏந்திருக்கிறீங்களா? கையில் பிடித்து
நானு நானும் கையில் குத்துக்கிறேன். நீ சொல்லும் போது கட கட கடன்னு ஆடி.
சரி வா.
தப்பு தவறி குத்துனீங்கன்னா தப்பு தவறி குத்துனீங்கன்னா ரெண்டு மக்கள் சாணி இறங்கிறோம். கொத்தனை நீங்க தான் வாரணும் தெரிஞ்சுக்க.
யாரு?
வாரெல்லாம் வாய் விட்டு அள்ள வைக்கிறோம்.
சாணி வர்றவங்களா?
பின்ன யாரு குத்துறது?
கட்டுற கை
ரங்கம்மா, இவ்வளவு நேரம் தான் மரியாதை உனக்கு. சொன்னா நம்ம அப்படியே
கட்டாய்
இப்ப என்ன புலத்தம்
கட்டுறா கைன்னு சொல்ற கட்டுறா கை கட்டுறா கை யாரு? ஆ கட்டுகை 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 கைய கட்டுறா. குணங்க குணங்க.
கை கட்டிடுறேன்.
அப்படி இல்ல, ஆ அந்த கை கட்டு. கையை கட்ட முடியுமா?
போ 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 போ. ஏய் கருங்கண்ணா, இவனை தூக்குடா.
தூக்கிட்டானா? இரு, இப்ப தூக்கணும்.
வை வை.
தூக்க சொன்னல, இப்ப தூக்கணும்.
நீ நேரா நில்லு. ஏய் நேரா நிக்கணும். தூக்குடா.
ஏய், இப்படி அப்படி அழகா தூக்கணும்.
ஏய் ஏய் நீ ஏய்
தூக்குற மாதிரி இப்படி தூக்கி இப்படி ஒரு சுத்தி சுத்தி வைக்கணும்.
சரி நீ விடு, தூக்குடா.
ஓ, தூக்கிட்டாம்பா.
ஏய் நீ வாடா, தூக்குடா.
ஆ, சரி, இவன் தூக்கிட்டான். இவன் தூக்கணும். இப்ப
தூக்குடா. வைட கத்திக்கல தூக்குடா. தூக்குடா. ஏய் செங்கடா. தூக்குடா அண்ணா, தூக்குடா. வா. ஏய் உங்களால தூக்க முடியல. நான் ஒரு வா இந்த பாச கையை கொண்டு சும்மா அப்படி நான் எப்படி ஆட்டணும் அப்படிலாம் போவான். ஓ
ஏப்பா, இந்த துணி எதுக்குன்னா ஒரு கெட்டி ஆகுமா? ஏதோ இவ்வளவு நாள் இரு மகாராஜா, ஏதோ இவ்வளவு நாள் ஓடி ஆடுது போ, காத்தால தான் ஐம்பது ரூபாய் சேர்த்து போட்டுக்கிறாங்க.
சரி விடு.
பரவாயில்லையா நீ பண்றப்பா?
ஏ ஏ துணி அழுக்கானா அதை வந்து துவைச்சுக்கலாம், ஆனா மனுஷனுக்கு ஆகக்கூடாது.
எங்க ஆ சரி.
ஆனால் இருந்தால் போனால் போகட்டும்.
ஆ ஆமா.
அப்பேற்பட்ட காலதேவன் என்னை கண்டபடியானால் கீழே ஏழு மேலே ஏழு என்று சொல்லக்கூடிய இரண்டேழு பதினாலு உலகங்கள், அண்ட சராசரங்கள், சப்த சாகரங்கள், இந்த வையகம் என்று சொல்லக்கூடிய இந்த உலகம் எவ்வளவு இருக்கிறதோ இந்த உலகிலே உள்ள மரம் செடி கொடி முதல் யானை முதல் எறும்பு வரை எல்லாயிரம் ஜீவக்கொடிகளும் ஓஹோ யமதர்மன் வருகிறான், காலதேவன் வருகிறான், சமனாபுரி கதிபன் வருகிறான், தென் திசை ஆளக்கூடியவன் வருகிறான்.
ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஏய் ஆமா. ஏய் ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய் வருகிறா. ஆமா. ஏய்
ஐயோ யம யம வரானா யாரும் பயப்படுறாங்களா? என்னை கண்டு சதிகாரங்கி பயந்து ஓடுகிறார்கள். ஆனா என் வேலை என்ன? எனக்கு வேலை கொடுத்தது யார்?
ஏய்
என்னுடைய நீதி நேர்மை என்ன?
என்ன சொல்லுங்க, சொல்லணும்.
எனக்கு என்ன பேரு அது தெரியாது உனக்கு. வா.
திசைகள் எத்தனை?
எட்டு நாலு நாலு.
என்னது? திசைகள் நான்கு.
ஆமா.
சொல்லுகிற ஒரு திசையும் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு.
கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு.
அதுக்கு இன்னொரு பேர் என்ன? தென் திசை.
ஆமா.
தென் திசை அதிபர் பர்புரித்த மகிமன் ராஜாதி ராஜன் யமதர்ம மகாராஜன்.
ஏய், ஆமா.
எனக்கு என்ன பேர்?
என்ன பேர்?
அறக்கடவுள்.
ஆமா.
இந்த காலதேவன், இந்த யமதர்மன் தென் திசை அதிபனாக இருந்து, ஆனா எனக்கு என்ன வேலை, யாருடைய கட்டளை பிரகாரம் நான் செய்து கொண்டு வருகிறேன் அது தெரியுமா?
ஏய், என்ன வேலை? ஏய், சொல்லுங்க.
கருங்கண்ணா, ஏ செங்கண்ணா, ஏ எரிக்கண்ணா, எரிக்கண்ணா, புலி அண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
அரசே,
காலத்தூதர்களே, எனக்கு யாரு மும்மூர்த்தி கடவுளுக்கும் முதல் கடவுளாக விளங்கும் அந்த சிவபெருமான், அந்த பரமசிவன் உரைத்த வண்ணம் இந்த பாச கயிறெடுத்து நான் உயிர்களை பிடித்து வருகிறேன்.
அரசே.
எப்படி பாச கயிறெடுத்து பரமன் உரைத்த வண்ணம் இந்த உயிர்களை பிடித்து வருகிறேன்.
ஏய், ஆமா. ஆமா.
ஆனா எனக்கு என்ன கட்டளை?
என்ன?
யாருடைய விதி முடிந்திருக்கிறதோ விதி முடிஞ்சாதான் பிடிக்கும்.
ஆமா. ஆமா.
அப்படி விதி முடியாமல் பிடித்ததையானால் எனக்கு தண்டனை என்ன?
ஏய், என்ன தண்டனை?
கீழே அக்னியாறு ஓடிக்கொண்டிருக்கிறது, மேலே என்ன?
ஆமா. என்ன?
இமயகிரி மலை மயிர்கால் வழியாக தொங்கிக் கொண்டிருக்கிறது.
ஆமா. ஏய், யாரு?
அது யாரு? அனுசுயா தேவி.
ஆமா.
அத்ரி மகாமுனியுடைய மனைவி, கற்பிலே சிறந்தவள்.
ஆமா.
சும்மா ஒரே இந்த தலை முடிகிறதா ஒரு முடியிலே அந்த மலையை, மந்திரகிரி மலையை தொங்க வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா.
அப்பேற்பட்ட கற்பிலே சிறந்தவள் அனுசுயா தேவி, அத்ரி மகாமுனியுடைய மனைவி.
ஆமா. ஏய்,
ஆனால் நான் தவறான முறையிலே ஒருவருக்கு விதி முடியாமல் அவர்கள் உயிரை பிடித்ததையானால் அந்த மயிர் அருந்து அந்த மலை என் தலைமேல் விழுந்து கீழே ஓடிக்கொண்டிருக்கிறது அக்னியாறு, அதிலே விழுந்து எரிந்து.
ஏய், ஆமா. ஏய், ஏய், ஆமா. ஏய், ஆமா. ஏய்,
எரிந்து சாம்பலாகி விடுவேன். அதனாலதான் எனக்கு நீதி தவறாத மன்னன்.
ஆமா.
அறம் என்றால் என்ன?
என்ன?
தர்மம்.
ஆமா.
அறக்கடவுள்.
ஏய் அரக்கு
என்னது? நீதி நெறியுடனே செய்து வரக்கூடிய ஆட்சி. அதனால்தான் அறக்கடவுள். இருந்தாலும் இந்த உலகிலே எனக்கு என்ன பேரு?
ஏய் என்ன?
என்னை கண்டால் எப்படி நடுங்குவார்கள்?
எப்படி?
வா, எங்க அப்பாவுக்கு நிறைய பேரு.
ஆமா.
ஆனா என்ன பேர்?
ஏய்
முக்கியமான பேரு தினகரன் என்ற மைந்தன்.
ஆமா.
யார்? ஏமன்னா உங்களுக்கு பயம் இல்லையா? கொரோனா வந்த மாதிரி கூட்டம் வந்து பிடிக்கலங்கிறாங்க.
ஏய்
தினகரன் என்ற மைந்தன் திசையிட்டும் திசைகள் நான்கு கோணங்கள் எட்டு யாவற்றை வேறிடும் உள்ளக்கூடியவர்கள் இந்த காலதேவனை கண்டார்.
ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி அரிசிகள், கிண்ணர் கிம்புருடர், சித்த வித்யாதர், எட்டு அஷ்டவசுக்கள், நவனா சித்தர்கள், கருட கந்தர்வர்கள், அது மட்டுமா முப்பத்தி பகவான் சிவபெருமான் விஷ்ணு, அந்த கடவுள்களே எவனை கண்டு பயப்படுவார்கள்.
ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஏய் ஆமா.
எல்லாருக்குமே மரணம் இருந்தா மரணம் நிச்சயம்.
ஆமா.
கடவுளுக்கு மரணம் உண்டு.
ஏய் ஆமா.
அப்பேற்பட்ட இந்த காலதேவன் நான் வந்து கொண்டிருக்கிறேனே, ஆனா என்னுடைய வாகனம் என்ன அது தெரியாது உனக்கு.
ஏய் ஏய் என்ன சொல்லுங்க.
நான் உயிர் பிடிக்க எப்படி போவேன்?
எப்படி?
என்னோட வாகனம் என்ன?
ஏய்
என்ன ஓவர் சத்தம்? எல்லாம் ரொம்ப ஆடிக்கிறதுக்காக ரொம்ப சாப்பிட்டீங்களா? எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. சரி பரவாயில்ல விடு. எப்படி இந்த கொரோனா கொடிய நோய் போட்டு எல்லாரும் நல்லா இருக்கலாம். சரி, அதனாலே எருமை கடா மீதில் ஏறுவேன்.
ஏய் ஆமா.
எருமை கடா எப்பவுமே ரொம்ப நிதானமா போகும்.
ஏய் ஆமா.
ஆனா ஒருத்தனுக்கு விதி சீக்கிரம் முடிச்சுன்னு வச்சுக்கோ, எருமையை விட எதுவுமே வேகமா போகாது.
ஏய் ஆமா. ஆமா.
ஏன்னா எருமை வளர்க்கிறவங்களுக்கு தெரியும்.
ஆமா.
என்னது, ஒரு காளை மாடை விட அதிகமாக அந்த எருமை போகும்.
ஏய் ஆமா.
நிதானமாகவும் போகும், அதிவேகமாகவும் போகும்.
ஏய் ஆமா.
குதிரையை விட வேகமா போகும்.
ஆமா.
அப்பேற்பட்டது என்னுடைய வாகனம் எருமை கடா வாகனம்.
ஏய் ஆமா.
ஐ ஆமா.
கண்கள் ரெண்டும் பொறிவரக்க இந்த காலதேவன் நான் வருகிற போது எப்படி இந்த உலகிலே கோடையிடி எப்படி இடிக்கிறதோ அதை போல கிடி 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 கிடீர் என ஐயோ யமன் வருகிறானே, கோடை இடி போல சத்தம் கொண்டு யமன் வருகிறான் என்று பயப்படுவார்கள்.
ஐ ஆமா. ஐ எப்படி ஐ ஆமா. ஐ ஆமா. ஆமா. ஆமா.
கண்கள் ரெண்டு பொறி பறக்க காலதேவன் வருகிற போது ஆனால் என்னை கண்டு அஞ்சி பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஐ ஆமா. ஐ ஐ
இருந்தாலும் ஆனா என்னை பார்த்து எல்லாருமே திட்டுறாங்க, பாழா போன யமனே, உயிர்களை கொண்டு போய் விட்டாயே.
ஆமா. ஐ ஆமா.
ஆனா யாருக்கும் அந்த வேதனை இல்லை.
ஆமா.
சரி, இருந்தாலும் அதை விடு. ஏ காலத்தூதர்களே, சித்ராகுப்தா, இன்னைக்கு யாருக்கா ஆயுதம் சீக்கிரம் அழைத்து வாருங்கள்.